ஞானத்தை சம்பாதி. ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி. என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீதிமொழிகள் 4:7. சங்கீத புஸ்தகம் இஸ்ரவேல் மக்களின் பாடல் புஸ்தகமாக தொழுகையில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமொழிகளோ அவர்கள் வாழ்க்கையில் அன்றாடம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு பயன்படுத்தப்பட்ட செயல்முறை புஸ்தகமாகும். இந்த நீதிமொழிகள் புஸ்தகத்தின் முதல் 8 அதிகாரங்களில் என் மகனே என்ற தந்தையின் அழைப்பை நாம் காணலாம். நீதிமொழிகள் 1, 8, 10, 15, நீதிமொழிகள் 2:1, நீதிமொழிகள் 3:1, நீதிமொழிகள் 5:1, நீதிமொழிகள் 6:1, நீதிமொழிகள் 7:1. ஆனால் 4ஆம் அதிகாரம் துவங்கும் போது பிள்ளைகளே என்று அத்தந்தை அழைக்கின்றார். எனவே குழந்தைகள் அடங்கிய ஒரு குழுவினருக்கு இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டுள்ளது. இப்பகுதியில் மிகுந்த அழுத்தம் பெறும் ஒரு சொற்றொடர் ஞானத்தை சம்பாதி. சம்பாதி என்பது நீ வைத்திருக்கும் அனைத்தையும் கொடுத்து ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வித தயக்கமும் இதில் நாம் காட்ட வேண்டியது கிடையாது. சம்பாதித்தல் என்பது ஒரு தொடர் நிகழ்வு. அது ஒரு நொடிப்பொழுதில் நடைபெறுவது அல்ல. ஒருவருடைய சம்பாத்தியத்தின் பின்னணியில் அவரது அயராத உழைப்பு, பொறுமை, கீழ்ப்படிதல், நல்ல குணாதிசயங்கள் போன்றவை அடங்கியிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதை போன்று கடவுள் பயம், கடவுளுக்கு கீழ்ப்படிதல், பொறுமையோடு கடவுளின் வார்த்தைக்கு செவி கொடுத்தல் போன்றவை ஞானத்தை சம்பாதிக்க வழிவகுக்கின்றது. ஒருவன் நன்றாக சம்பாதிக்க வேண்டுமானால் அவன் தன் தலைவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவரது ஆலோசனைப்படி முன்னேற வேண்டும். அதுபோன்று ஞானத்தை சம்பாதிக்க வேண்டுமானால் ஞானத்தின் உறைவிடமாகிய கடவுளுக்கு கீழ்ப்படிந்து அவரது ஆலோசனைகளுக்கு செவிமடுத்தல் வேண்டும். இவ்வாறு கடின முயற்சியால் கிடைக்கும் ஞானத்தால் ஒரு மனிதன் எவற்றை அடைகின்றான் என்பதை நாம் இந்த பகுதியில் தந்தை கூறுகின்றார். அது காக்கும், மேன்மைப்படுத்தும், கனம் பண்ணும், கிரீடம் சூட்டும். இப்படிப்பட்ட ஞானத்தை சம்பாதிக்க நாம் முயற்சி செய்வோம். மேலான வாழ்வை பெற கடவுள் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஞானத்தின் உறைவிடமாம் இறைவா, நாங்கள் உம்மில் உறுதியாய் நின்று உம்மை ஞானத்தை பெற்று தெளிவுடன் வாழ துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.